இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு புதிருக்கு என்ன பதில். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடுகதைக்கான பதிலை 5 வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? எட்டுக்கால் ஊன்றி இருக்கால் படம் எடுக்க வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியப்பு. அது என்ன? மீன், நண்டு, சிலந்தி, வாத்து. சரியான பதில் நண்டு. தொப்பென்று விழுந்தான் தொப்பி கழன்றான். அவன் யார்? வாழைப்பழம், தேங்காய், பாக்கு, பனம்பழம். சரியான பதில் பனம்பழம். முதல் எழுத்து தமிழின் அடுத்த எழுத்து. கடை 3 சேர்த்தால் ஒரு எண். மொத்தத்தில் இது வரும் முன் எச்சரிக்கை தேவை. அது என்ன? கஷ்டம், ஆறுதல், ஆபத்து, பயம். சரியான பதில் ஆபத்து. தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது. அது என்ன? கை, கிணறு, குகை, முதுகு. சரியான பதில் முதுகு. அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதினால் குறைவாள், பாதினால் வளர்வாள். அவள் யார்? சக்தி, சூரியன், நிலா, பூமி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆளில்லை. அது என்ன? செருப்பு, விருந்தினர், தபால், முத்திரை. சரியான பதில் செருப்பு. காற்றை குடித்து காற்றில் பறப்பான். அவன் யார்? விமானம், பறவை, குருவி, பலூன்.
சரியான பதில் பலூன். மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? உடும்பு, அணில், தேவாங்கு, குயில். சரியான பதில் அணில். கடைசி வார்த்தையில் மானம் உண்டு, முதல் வார்த்தையில் மென்மையாக இறந்தன பூச்சிகள் காஞ்சியில், அது என்ன? அணிகலன், கேடயம், பட்டுத்துணி, கவசம். சரியான பதில் பட்டுத்துணி. வாயிலே தோன்றி வாயிலே மறையும் பூ, அது என்ன? ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, எறும்பு, சிரிப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மருத்துவர் வந்தாரு, ஊசி போட்டாரு, காசு வாங்காமல் போனாரு, அவர் யார்? இளையான், மான், சிங்கம், நூழம்பு. சரியான பதில் நூழம்பு. வெள்ளி ஓடையில கருப்பு மீன் துள்ளி விளையாடுது, அது என்ன? கண், முட்டை, மீன், உளுந்து. சரியான பதில் கண். உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? சீப்பு, வாழைப்பூ, பாய், காய். சரியான பதில் பாய். வளைந்து நெளிந்து செல்பவள், வழியெங்கும் தாகம் தீர்ப்பவள், அவள் யார்? பாம்பு, ஆறு, வளைவு, படகு.
சரியான பதில் ஆறு. ஏரியில் இல்லாத நீர், தாகத்திற்கு உதவாத நீர், தண்ணீர் அல்ல, அது என்ன? கண்ணீர், அருவி, ஆறு, கிணறு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
முக்கண்ணன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? மாங்காய், தேங்காய், சிவபெருமான், பலாப்பழம். சரியான பதில் தேங்காய். நான்கு கால்கள் உள்ளவன், இரண்டு கைகள் உள்ளவன், உட்கார்ந்து கொண்டிருப்பான், உட்கார இடம் கொடுப்பான், அவன் யார்? மேசை, யானை, வீடு, நாற்காலி. சரியான பதில் நாற்காலி. வெள்ளை ஆளுக்கு கருப்பு தலைப்பாகை, அது என்ன? தடி, மரம், தீக்குச்சி, மேசை. சரியான பதில் தீக்குச்சி. காக்கை போல கருப்பானது, கையால் தொட்டால் ஊதா நிறம், வாயால் மென்றால் நீல நிறம், அது என்ன? நாவல் பழம், பனம்பழம், குயில், காகம். சரியான பதில் நாவல் பழம். கண்ணுக்கு தெரியாதவன், உயிருக்கு உகந்தவன், அவன் யார்? பேய், காற்று, தூசு, நீர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தலையை சீவினால் தாழிலே மேய்வான், அவன் யார்? ஆடு, மாடு, பென்சில், பேனா. சரியான பதில் பென்சில். ஒரு கிணற்றில் ஒரே தவளை, அது என்ன? காகம், நாக்கு, மூக்கு, பேன்.
சரியான பதில் நாக்கு. வெள்ளை மாளிகையில் மஞ்சள் புதையல், அது என்ன? முட்டை, பல், பலாப்பழம், மிளகாய். சரியான பதில் முட்டை. எட்டாத ராணி இரவில் வருவாள், பகலில் மறைவாள், அவள் யார்? சூரியன், வழி, காற்று, நிலா. சரியான பதில் நிலா. ஓயாமல் இரையும் இயந்திரமல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்ன? கடல், கடிகாரம், மின்விசிறி, பட்டம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.